வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த தோட்டத்தோட ஏடு நம்பருங்க 1021ங்க. உங்களுக்கு இந்த தோட்டம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த தோட்டத்துக்கு இதாங்க ரோடுங்க. இது 30 அடி ரோடுங்க, மண் ரோடு. கரெக்டாக தார் ரோட்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு 200 மீட்டர்லேயே இருக்குது. சுற்றியும் பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க 2.75 ஏக்கராங்க. தென்னங்கன்று சுற்றியும் வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 தென்னங்கன்றுக்கு மேலேயே இருக்கும். ஒரு 1.5 ஏக்கரில் வச்சுருக்காங்க. ஒரு ஏக்கரை காலியாக இருக்குது. ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க, ஒரு போர் ஒன்று இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. சுற்றியுமே வந்துங்க கம்பி வேலி போட்டிருக்கு. நல்ல செம்மண் பூமி. ஒரு ஏக்கரா அப்படியே தென்னந்தோப்பு பண்ணிட்டு மீதி ஒரு ஏக்கராவில் விவசாயம் பண்ணுற மாதிரி வச்சுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்காவாக அமைஞ்சிருக்குது. மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபென்சிங் போட்டுங்க, கேட்டும் போட்டு வச்சுருக்குறாங்க. போர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 700 அடி போட்டிருக்காங்க. ஏபியும் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸும் இருக்குதுங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் சென்னிமலைங்க. சென்னிமலையிலிருந்துங்க ஊத்துக்குளி வர வழியில் ஒரு 12 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி திருப்பூர்லேருந்துமே ஊத்துக்குளி வழியாக சென்னிமலை போகிற ரோட்லைங்க, ஒரு ஊத்துக்குளிலேருந்து ஒரு சென்னிமலை போகிற ரோட்டில் ஒரு 12 கிலோமீட்டரில் வந்துங்க இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க, முழுசாக தான் கொடுப்பாங்க. தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் தோப்பு பண்ணுறதுக்கும் ஏற்ற இடங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.